இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அந்த காதல்னு ஒரு பாதையில போய் பெரும் ஏமாற்றங்களையும் துன்பங்களையும் சந்திச்சிருக்காங்க. முக்கியமா சொல்லணும்னா அடுத்தவர்கள் மனம் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக எப்போதுமே பார்த்து பார்த்து பேசக்கூடிய ஒரு நபர்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான். நிறைய நபர்களா இருக்காங்க, எடுத்தோம் கௌத்தம் மூஞ்சிக்க நேரா பேசுவாங்க, அசிங்கப்பட்டோம், அதெல்லாம் வேற. ஆனா இவர்கள் வந்து அப்படி கிடையாது. இவருடைய மனசு அப்படிப்பட்ட ஒரு விஷயம். மத்தவங்களை காயப்படுத்திடக்கூடாது, மத்தவங்க நம்மளுடைய வார்த்தையால கண் கலங்கிடக்கூடாது அப்படின்னு எப்பவுமே யோசிக்கக்கூடிய ஒரு நபர்கள்னா அது இந்த துலாம் ராசிக்காரர்கள் தான். இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்கள் ஒருத்தவங்களை காயப்படுத்துன்றதுக்காக உண்மையை கூற மாட்டாங்க, பொய் சொல்லுவாங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் பொய் சொல்லி தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, பிரச்சனை எனக்கு வந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனா அவங்க கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்றதுக்காக எல்லார் மேலையும் அன்பையும் பாசத்தையும் வைப்பாங்க இவர்கள். முக்கியமான ஒரு விஷயம், துலாம் ராசினுடைய வாழ்க்கையில தனக்கு ஒருத்தங்களை பிடிச்சிருச்சுன்ற போது அவங்களுக்கான நேரத்தை அளவு கடந்து கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் இப்போ ஒருத்தங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, நண்பர்னு வச்சுக்கலாம், காதல்னு வச்சுக்கலாம், காதல்னு வச்சுக்கலாம், எப்படினாலும் வச்சுக்கலாம், ஒரு உறவு அவங்களுக்கும் இவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, இவங்களை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு விடிய கத்தால ஒரு மூணு மணி ரெண்டு மணிக்கு ஒரு அவசரம் சொல்லி ஃபோன் பண்ணா கூட இவங்க உடனே போய் நிற்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு பிடிச்ச ஒருத்தங்களுக்காக இவங்க என்ன வேணாலும் செய்வாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசினுடைய வேலை செய்யக்கூடிய இடங்கள் எல்லாத்தையும் ரொம்ப நம்புனாங்க. முக்கியமா சொல்லணும்னா எப்படி தெரியுமா, இவங்க இவங்க ஒரு வேலையை நல்லா சரியா கச்சிதமா முடிச்சிருப்பாங்க. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா, தன்னுடைய நண்பன் இல்ல அங்க இருக்கக்கூடிய நமக்கு பிடிச்சவங்க ஒருத்தங்க ஒருத்தங்க ஒரு விஷயத்த செய்யாம இருக்காங்க, எனக்காக நீ இதை செஞ்சு கொடுப்பியா, உன்னோடதை நான் வச்சுக்கிறேன், எனக்காக இதை நீ முடிச்சுக்கோ அப்படின்ற மாதிரி மாத்திப்பாங்க. அதாவது எப்படின்னா, இவங்க செஞ்ச வேலையை அவங்களுடைய மேல் அதிகாரிகள்கிட்ட மேல இருக்கவங்ககிட்ட எல்லாத்தையுமே தான் செஞ்ச மாதிரி அவருடைய நண்பர் காமிச்சு பேர் வாங்கிட்டு மேல போயிடுவாங்க. ஆனா இவங்க தான் செய்யலைன்றதுனால, ஐ மீன் இவங்க செஞ்சுட்டாங்க, ஆனா மற்றவர்கள் முன்பு இவர்கள் செய்யாத நிலைமை ஏற்படுவதனால எல்லோரும் சேர்ந்து இவர்களை அவமானப்படுத்தியிருக்காங்க. முக்கியமான ஒரு விஷயமே, இவர்கள் யாருக்காக அந்த உதவிகளை செஞ்சார்களோ கடைசியில அவர்கள் உயர்ந்து சென்ற போது இவர்களை இன்னும் மிதித்து கொண்டேதான் மேல சென்றிருக்காங்க. ஒருத்தங்க மேல போறாங்க அப்படின்னா தன் கூட இருக்கவங்களை மேல ஏத்தி விட்டு போறது துலாம் ராசினுடைய குணம். இவங்க மேல போறாங்கன்னா தான் மட்டும் போகக்கூடாது, எல்லாரும் சேர்ந்து வரணும்னு நினைப்பாங்க. ஆனா இவர்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் இவர்களை மிதித்து, எப்படி சொல்றது, காலால மிதி மிதின்னு மிதிச்சு அவங்கள உயர்த்திப்பாங்க. கடைசி வரைக்கும் அவங்களுடைய காலுக்கு கீழே தான் நீங்க இருக்கணும்னு நினைப்பாங்க. அதாவது எளிமையா சொல்லணும்னா உயர்ந்து வரணும், ஆனா இவங்களுக்கு மேல உயர்ந்தக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் எப்போதும் இருக்கும் இவர்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்களுக்கு. இதனாலே வாழ்க்கையில நிறைய நாட்கள் நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்காங்க. முக்கியமா இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இப்படித்தான் இருக்கு. வாழ்க்கையே வேண்டாம், வாழ்க்கையே வெறுத்து போச்சு, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை எனக்கு இன்னும் வாழவே விருப்பம் இல்லை, நான் இந்த ஒரு வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்னு பல விஷயங்களை யோசிச்சு மனசுல உள்ள ரொம்பவே காயப்படுத்தியிருக்காங்க, காயமும் பட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படவே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அத்தனை கஷ்டங்களையுமே தீர்த்து நன்மைகளையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இது நாள் வரைக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில பட்ட சின்ன சின்ன கஷ்டங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்கும் முழுவதுமான மாற்றங்களை பார்க்க போகிறார்கள். அதுவும் எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகளை வாழ்க்கையில் இனி சுமந்து கொண்டு வாழக்கூடிய ஒரு நபராக மாறப் போகிறார்கள் இவர்கள். உண்மையாவே எங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளையும் சந்தோஷத்தையும் சுமந்துட்டு இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள் அப்படிப்பட்டதாக தான் இருக்க போகுது. சரி, இனி வரக்கூடிய காலங்கள் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறப்போகுது, என்ன எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ போறாங்கிறத பத்தி கொஞ்சம் தெளிவாகவே பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அப்பதான் நம்ம போடக்கூடிய தகவல்கள், அடுத்தடுத்து வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டிருக்கும். சரி, துலாம் ராசிக்கார நேயர்களே, இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே எங்க தெரியுமாக ஆரம்பிக்கு? இவர்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இவருடைய பதவி உயர்வும் மட்டுமல்லங்க, மற்றவர்கள் முன்பு இவருடைய குணங்களும் உயரப்போகுது. மற்றவர்கள் மதிக்கத்தக்க ஒரு நபராக மாறப்போகிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நிறைய நாட்கள் இவர்களை நம்ப வச்சு நிறைய நபர்கள் இவர்களை கீழே தள்ளி மிதிச்சு அவங்க மேல போயிட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய அறிவின் மூலியமாகவும் இவர்களுடைய குணத்தின் மூலியமாகவும் எல்லார் முன்பும் தன்னுடைய வாழ்க்கையினுடைய அந்த உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல கிடைக்கும். இது நாள் வரைக்கும் இல்லை, எப்படி வாய்ப்புகள்லாம் அமையல, அதற்கேற்ற விஷயங்களும் நடக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடக்க போகுது. இவர்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சரிங்க, யார் முன்னாடி போய் நின்னாலும் சரிங்க, எதற்காக இருந்தாலும் சரிங்க, இவருடைய அறிவையும் திறமையும் பார்த்து பாராட்டாத நபர்களே இருக்க மாட்டாங்க. எல்லோருமே இவர்களை பாராட்ட ஆரம்பிப்பாங்க. இவங்களுடைய குணம் அப்படிப்பட்டதாக இருக்குது. முக்கியமா சொல்லணும்னா இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்ச வண்ணமா இருக்கும். ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுக்க முழுக்க அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை மட்டும் வாழ இருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். வேலையில ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்ல, சம்பள உயர்வு என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல கட்டாயமாக கிடைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில. எவ்வளவு நாட்கள் இவர்களும் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க, எனக்குடா என்னுடைய வாழ்க்கையில சம்பளம் உயரும், குடும்பத்துல நிறைய செல்வ கஷ்டம் இருக்கே அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் மாறும். முக்கியமா செல்வம், அந்த சம்பளங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில அதிகரிக்க போகுது. நம்ம நம்ம எப்பவுமே சொல்லியிருந்தோம், செல்வ கஷ்டங்கள் என்பது குடும்பத்துல கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சுன்னு. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா இவர்களுடைய குணம் தான். மற்றவங்களுக்கு அள்ளி கொடுப்பதும், தேவைகளுக்காக தனக்காக தேவைகளை பூர்த்தி செய்யாம மற்றவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவும் இவர்கள் செய்யக்கூடிய விஷயம்தான் இவர்களுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டத்தை பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திடுச்சு. இவர்களுக்கு ஒரு கொஞ்சம் செல்வம், பணம், சம்பளம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சம்பளத்தை இவங்களுக்கு கொடுக்கணும் அவங்களுக்கு கொடுக்கணும்னு பிரிச்சு வைக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டுச்சு தவிர இவர்களுக்கு பிடிச்சதை வாங்கணுன்றதும் இல்லை இவர்களுடைய வாழ்க்கையில இழந்த விஷயங்களை மறுபடியும் மீட்டெடுக்க முடியுன்றதும் அது போன்ற விஷயங்கள் எதுவுமே நடக்கலைங்க. இவர்களுக்கு இது மனசை நோகடிக்கக்கூடிய ஒரு விஷயமாவே மாறிடுச்சு. இப்ப வரைக்குமே இப்படிப்பட்ட விஷயங்கள் நினைச்சு மனசுல உள்ள ரொம்பவே வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள் இவர்கள்.
இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இந்த சில விஷயங்கள் மட்டும் இந்த நிமிஷம் வரைக்கும் மாற்றத்தை சந்திக்கவே இல்லை, மாறவும் இல்லை. காலங்கள் கடந்து போச்சு, வருஷங்களும் கடந்து வந்துருச்சு. ஆனா அந்த மாற்றம் என்பது நடக்காமல் எத்தனை நாட்கள் துன்பப்பட்டு இருக்கிறார்கள் இவர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகளும் துன்பங்களும் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிக்க முடியும். நீங்கள் எந்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்துட்டீங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டு அழுதீங்களோ அதே இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க. உடல் சார்ந்த உபாதைகளும் நோய்களும் முழுவதுமாக தீரப்போகிறது இவருடைய வாழ்க்கையில. ஒரு சில வருஷங்களாகவே இவருடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த ஒரு சில பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அது ரொம்ப தீவிரம் அடைஞ்சு இவருடைய வாழ்க்கையவே அந்த இடத்துல ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டு போயிருந்துச்சு. ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் சந்திப்பார்கள் இவர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு சில காலங்களாகவே ஒரு சிலவங்களை ரொம்ப அதிகமா நம்பி ஏமாந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆனா இனி ஏமாறுவதற்கான வாய்ப்புகளும் காரணங்களும் இல்லாமல் எல்லா இடத்திலையும் எல்லார் முன்பும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிப்பார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில சில மாசங்களாகவே ஒரு வேலை கிடைக்காம ரொம்பவே அல்லாடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இனி ஒரு நல்ல வேலை என்பது கிடைக்கும். அதுவும் உங்களுடைய படிப்பிற்கும் உங்களுடைய திறமைக்கும் ஏற்ப வேலைகள் என்பது கிடைக்க போகுது. நீங்க இப்போ அரசு உத்தியோகத்திற்காக முயற்சி பண்ணிருக்கீங்க, எக்ஸாமுக்காக எழுதி காத்திருக்கீங்க போது, எக்ஸாம் எழுத காத்திருக்கீங்கிற போது நிச்சயமா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த நாட்களிலேயே, அதுவும் இன்னும் ஒரு சில தினங்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட விஷயங்களை நடக்க வைக்க முடியும். வெளியூர் பயணங்கள் போறீங்க, வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படுதுன்னா தாராளமாக போயிட்டு வாங்க. நீங்க எந்த ஒரு காரியத்துக்காக போறீங்களோ, எதை நினைச்சு போறீங்களோ அது உங்களுக்கு வெற்றி பயணமாகும். உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட நபர்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, அவர்களுடைய முதல் பரிசினை தட்டி செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. படிப்பளவுல கவனம் செலுத்தக்கூடிய உங்களுடைய பிள்ளைகளுக்கு படிப்பின் மூலியமாக நல்ல மதிப்பெண்கள் பெறுவதோடு அந்த படிப்பின் மூலியமாக சில முக்கியமான விஷயங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கு. அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, இல்ல நீங்க கோர்ட் சம்பந்தப்பட்ட வேலைகளாக பார்க்கிறீங்கனாலும் சரி, அதாவது வக்கீல் போன்ற விஷயங்கள் இல்ல ஜட்ஜ் போன்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு முன்னேற்றம் என்பது கிடைக்கும். அதாவது பதவி உயர்வு கிடைக்க போகுது. அப்படி இல்லைன்னா அங்க இருக்கக்கூடிய இடங்கள் முன்பு சீனியராக நீங்க ப்ரொமோட் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு. அலுவலக வேலைகள் பார்ப்பவர்களுக்கு சக சக ஊழியர்கள் மூலியமா சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் முன்னேற்றங்கள் என்பது நிச்சயமா இருக்கும். அதனால துலாம் ராசிக்காரர்கள் அந்த இடங்கள சில விஷயங்களை நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியம் என்பதில்லை. கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்ந்த வாழ்க்கை இனி இல்லைங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அவர்களோட சேர்ந்து வாழ்வதற்கான காலங்கள் சூழ்நிலைகள் என்பது அமையும். முக்கியமா சொல்ல போனா இந்த துலாம் ராசிக்காரர்கள் காதல் வாழ்க்கையினால ரொம்ப படாத பாடு துன்பங்களை பட்டு இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட காதல் பிரச்சனைகளும் காதல் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சில சங்கடமான விஷயங்களும் முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சிகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். எத்தனை நாட்கள் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில அந்த காதல் பிரச்சனை தீரணும், காதல் பிரச்சனை வெளியே வரணும்னு நினைச்சாலும் உங்களை அறியாமலே மறுபடியும் மறுபடியும் நீங்க அதற்குள்ளேயே போக வேண்டிய நிலைமைன்றது இதுக்கு முன்பு வரைக்கும் ஏற்பட்டுச்சு. அந்த நிலைமையில இருந்து நீங்க வெளியே வரணும்னு தான் நினைச்சீங்க. ஆனா அது முடியாத காரியமா போன மாதிரி மறுபடியும் அதே பிரச்சனைகளை தான் நீங்க திரும்ப திரும்ப போய் சிக்கிற மாதிரி நிலைமைங்கிறது வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது உங்க வாழ்க்கையிலிருந்து தீர்ந்து மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உங்களுக்கானதாக ஆக்கி கொள்ள முடியும். இனியும் நீங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் நிறைய விஷயத்தை நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காம தைரியமா இருந்தாலே போதும். உங்க வாழ்க்கையில நீங்க எல்லாத்தையுமே உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு எல்லோர் முன்பும் மரியாதையுடனும் மதிப்புடனும் வாழ ஆரம்பிப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அதாவது பல பிரச்சனைகள் என்பது சில நாட்கள்ல தீங்க போகுது. முக்கியமா நீங்க ஆசைப்பட்ட பொருட்களை வாங்குவதற்கான சூழ்நிலைகளும் நேரங்களும் இப்போது அமையுதுங்க. அது முக்கியமான ஒரு விஷயத்துல என்ன தெரியுமா இருக்குது, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இப்ப வரைக்கும் சொந்தமான ஒரு வீடு வாங்கணும்ன்றது பல நாள் வருஷமாவே கனவு கண்டுகிட்டு இருந்தீங்க. அந்த ஒரு கனவு நிறைவேறக்கூடிய காலம் என்பது தற்போது வந்திருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு ஆசைங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும். இனி எல்லாத்தையும் உங்களுக்கு சாதகமாக மாத்திக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில பல பிரச்சனைகளை தீர்த்துட்டு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழக்கூடிய காலநிலைகள் என்பது அமையும். நீங்க கவலைப்படாம தைரியமா நம்பிக்கையா இருந்தாலே போதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நீங்க வெளியே வந்து மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிப்பார்கள். இனி துன்பங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ஏற்ற கால நேர சூழ்நிலைகள் என்பது அமைஞ்சிருச்சு. நீங்க இனி கவலைப்படாம தைரியமா முழு நம்பிக்கையோடு இருந்தாலே போதும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாக இருக்கும். நம்பிக்கையோடு காத்திருங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை மாறுவதற்கும் உங்களுடைய வாழ்நாள் பிரச்சனைகள் தீர்ந்து நன்மை நடப்பதற்கும் ஏற்ற நேர காலங்களாக இப்போது இருக்கு. நம்பிக்கையோடு காத்திருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.